Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இங்கே வந்து ஒடிசாவில் வந்து கடைக்கு போகாமல் இங்கே வந்து வியாபாரிகள் வந்து கொண்டுட்டு வருவாங்க பார்த்தீங்களா பைக்கில். அந்த மாதிரி இங்கே வந்து சாரீஸ் எல்லாமே எப்படி இருக்கும், எந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக இருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பேசுகிறேன், எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு புரியும். அது இல்லாமல் எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் கவர் கூட வாங்கியிருந்தேன். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது வாங்கி 2 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னால் அப்லோட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து என்னென்ன சமையல் இருக்குதுன்னு வாங்க காட்டுறேன். இன்றைக்கி கரெக்டாக நான் வந்து இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதே 12 மணி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், வந்து பொட்டலோ இருக்குது பார்த்தீங்களா? பொட்டலோ, உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து முடிஞ்சிருச்சு. சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி தயிர் போட்டு தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். ஸோ அதனால தான். ஓகே, நாங்கள் வந்து வாங்கின சாரீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன். இந்த தத்து எடுத்திருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்க தான், அவங்கள வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து இங்கே வந்து சாவித்திரி ஓசான்னு வரும் பார்த்தீங்களா, அதுக்காக வாங்கி வச்சது. ரேட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோக்குள்ளே வந்து ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாரீஸ் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். வந்து ஒரு 3-4 மந்த் யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் இது இருக்குது. 200க்கு ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ரொம்ப நம்ம காசு வாங்கி இது பண்ணுறதை விட இந்த அளவுக்கு நம்ம வாங்கி, ஆனால் இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் கிடைக்காது, வெறும் saree மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் வந்து 2-3 சாரீஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். மாமியாரும் நானும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இன்னொரு 1.5 மாதம் இருக்கும். 1.5 மாதம்னா சாவித்திரி வந்து வரும், சாவித்திரி பூஜா. அதில் வந்து கண்டிப்பாக நான் வந்து கம்பல்சரி புது ட்ரெஸ் தான் போடணும். மாமியாருக்கு தான் அவங்க அப்பா வீட்டிலேருந்து வரும். பட் எனக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்றதுனால என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுக்குற மாதிரி இது வரும். என் ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாரு, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. இந்த மாதிரி கலர் வச்சு இதை தான் நான் சாய்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் வந்து saree வந்து கொஞ்சம் கம்மியாக வந்துடுச்சு. ஸோ அதனால் இதை நான் முதல்ல சூஸ் பண்ணி வச்சுருந்தேன் இதையும். அதுக்கப்புறம் நான் வந்து மெரூன் கலர் ஒரு கலர் இருக்கும், நான் வந்து லாஸ்ட்டில் உங்ககிட்ட அதை காட்டுறேன் என்னென்ன saree வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. 2 கலர் சூஸ் பண்ணேன். 200 ருபீஸ் தானே, சரி நம்ம டெய்லி யூஸ்க்காக ஒரு 4 ஆச்சு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கலர் வந்து எல்லாருமே எடுத்துட்டாங்க ஆல்ரெடி. எல்லாருமே எடுத்ததுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், அங்கே அந்த மாதிரி 200 சாரீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா பாதி கலர் வந்து நல்லா இருக்கிற கலர் எல்லாமே எடுத்துட்டாங்க. இன்னொரு கலர் வந்து எனக்கு இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்து மெஹந்தி கலர். பட் வந்து அதில் வந்து ரொம்ப ஸ்க்ராச்சஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. இந்த கலருமே அவங்க ஓப்பன் பண்ணும்போது இப்போ பேக் பண்ணிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என் ஹஸ்பண்ட் சொன்னார் உனக்கு அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கலர். அதுக்கப்புறம் கீழே வந்து எந்த கலருமே நல்லாவே இல்லை உண்மையாகவே. மேலே இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. மாமியார் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்கே என்ன நல்லா கலர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த கலர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, மெஹந்தி கலர் செம்மையாக இருந்திருக்கும் வேர் பண்ணியிருந்தேன். பட் அதில் வந்து கொஞ்சம் டேமேஜ் வந்ததுனால நான் அது வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இதை விட்ட வேறு சாரீஸ் எல்லாமே இருக்கும். அது வந்து ரேட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அது வந்து 400, 450, 700, 600, 800 அந்தளவுக்கு வந்து ரேட் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். பட் நாம் தான் வந்து குறைச்சி இதை பண்ணணும். அவங்க வந்து ஒரு saree 800 சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து 400, 450 அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. இந்த சாரீஸ் வந்து சம்பல்பூரி சாரீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து 550 ருபீஸ் சொன்னாங்க. பட் கலர்ஸ் வந்து சூட்டே ஆகலை, எந்த கலருமே நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி. நான் இதில் நினச்சேன் இதில் வந்து பார்க்கலாம், இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து கலர் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, வேறு மாதிரி இருந்துச்சு கலர். பாருங்கள், வெறும் க்ரீனு, அதுக்கப்புறம் ப்ளூ, அதில் வந்து ரெட் கலர் வந்திருக்கிற மாதிரி இப்படி தான் இருந்துச்சா. ஸோ எனக்கு அது அந்த அளவுக்கு பிடிக்கவே இல்லை. நான் அதை வைக்காமல் வேறு வந்து கலெக்ஷன் வந்து எடுக்க சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு. என் ஹஸ்பண்ட் சொன்னார், இது பார்க்குறதா இருந்தால் பாரு, இது வைக்கிறதா இருந்தால் வெய் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ரெடிமேட் ப்ளவுஸுக்கு கூட கிடைக்கும். பட் ரெடிமேட் ப்ளவுஸ் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியாயிட்டு. இப்போ வந்து நான் ஸ்டிச்சிங்கும் பண்ண முடியாது இல்லையா, ஆப்ரேஷனாக இருக்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். பட் மோட்டர் வாங்கியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இருக்குமா இல்லையான்னு தெரியல. இல்லைனாலும் நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எல்லாமே எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சாரீஸில் தான் நான் வந்து இப்போ பாருங்கள், இவங்க வந்து தத்தெடுத்திருக்க அம்மா, அவங்க வந்து இப்போ மாமியார் கையில் வந்து ஒரு புடவை இருக்குது, அதை தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இதை வந்து இப்போ வந்து அவங்க ஒன்று ஒன்றா அவங்களுக்கு காட்டுவாங்க பாருங்கள். இது வந்து தத்தெடுத்திருக்காங்க பாருங்களேன், இவங்களுக்கு வந்து இந்த கலர் இவங்க எடுத்திருந்தாங்க. இந்த ரேட்டு வந்து 450 ருபீஸ். இவங்க வந்து 800 ருபீஸ் சொன்னாங்க. கட் பண்ணி கட் பண்ணி 400, 450 கொடுக்கவே இல்லை. 450 லாஸ்ட்டில் சொன்னதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. இதுதான் எனக்கு சாவித்ரிக்கு எடுத்தது புடவை. இது இந்த கலர் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு மெரூன் கலர் வந்து நான் எடுத்திருந்த, குட்டி பையனும் வந்திருந்தான். இந்த மெரூன் கலர் தான் 200 ருபீஸ். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நான் என்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு கவர் தான் வாங்கியிருக்கேன். அதை வந்து 2 நாளுக்கு முன்னாடி நான் அப்போ வந்து சாரீஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு நைட்டிஸ் வேர் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அப்போது நான் வந்து ஷேர் பண்ணுறத கொஞ்சம் இதில் வந்து மறந்துட்டேன். இன்னைக்கு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, செம்மையாக இருந்துச்சு. இது வந்து அந்த கையை பிடிச்சி இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆனால் டபுள் ஸ்டிச் போட்டுட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், சிங்கிள் ஸ்டிச் எல்லாமே போட்டு யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் மேலே எல்லாமே போடுறதுக்கான சீட்டு மாதிரி இருந்துச்சு. ஆனால் செம்மையாக இருந்துச்சு உண்மையாகவே. இது வந்து 128 ருபீஸ்க்கு ஒர்த்து அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த கலர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் கலர்ஸ் வந்து எதுக்காக மெயின் இந்த கலர் வாங்கினேன் அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் கலரும் சேம் தானே, அதனால சேம் சேம் வாங்கிட்டேன். இது வந்து அது மேலே போடுறது, ஸ்விட்சுக்கு மேலே போடுறது உங்களுக்கு தெரியும்ல, அதே தான். இதை வந்து பேக்கெட் போட்டிருந்தாங்க. பேக்கெட் வந்து மூணு மூணு பேக்கெட், அந்த சைடு மூணு, இந்த சைடு மூணு பேக்கெட்டை கொடுத்துருந்தாங்க. பட் இதை வந்து கிளாத் வந்து செம்மையான ஒரு நல்லா திக்னஸாக இருந்துச்சு. திக்னஸாக இருக்கவே எனக்கே செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப மெலிசாக இருந்துச்சுன்னா நான் ரிட்டர்ன் போட்டுற மாதிரி தான் பிளானிங் பண்ணியிருந்தேன். பட் ரொம்பவே திக்காக இருந்துச்சு. 3 டபுள் வந்து போட்டிருந்தாங்க. டபுள் கிளாத் மேலே இருக்கிற கிளாத், கீழே வந்து ஒரு கிளாத் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து அது வர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. கிளாத்தை கூட நான் பார்த்தேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வீடியோ வந்து லென்த் வந்து கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து சாரீஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து செம்மையான வெயில், நடக்கக்கூட முடியல. காலை வைக்கும்போது அந்த அளவுக்கு அனலாக இருக்குது. வெறும் காலை மட்டும் நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. என்னோடய ஃபேஸை பார்க்கும்போதே உங்களுக்கே இருக்கும். என்னோடய ஃபேஸில் வந்து நான் ஃபேர் அண்ட் லவ்லி ஆகட்டும், பவுடர் ஆகட்டும், எந்த ஒரு இதுவுமே நான் அப்ளை பண்ணல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஓடிட்டே இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, பாய். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே, பாய்.